ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் செய்யப்பட்ட ஒப்பந்தம், ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தம், அதுக்கு வந்து பதிமூணாவது திருத்தம், இதெல்லாம் என்ன சொன்னதுன்னா வடக்கு கிழக்கு மாகாணம் இணைக்கப்படும், அதில் தலைவர் பிரபாகரனுக்கு முதலமைச்சர் பதவி வழங்குவது என்றெல்லாம் கூட ஒரு முடிவு சொல்லப்பட்ட போது அந்த பதவியை புறங்கையால் தலை தள்ளியவர். நாங்கள் வந்து முதலமைச்சர் பதவிக்கெல்லாம் இல்லை, எங்கள் நாட்டின் விடுதலைக்கு, எங்கள் மக்களின் விடுதலைக்கு, எங்கள் தேசிய இனத்திற்கு தங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிற முழு உரிமை பெற்ற இனமாக நாங்கள் ஒரு இறையாண்மை உள்ள அரசாக வாழ்வதற்கு என்றுதான் போராடினே தவிர முதலமைச்சர் கனவெல்லாம் அவர்களுக்கு இல்லை. வந்தபோதும் புறந்தள்ளியவர்கள் அவர். தோழர் மணியரசன் வந்து தோழர் மணியரசனாக இருந்த வரைக்கும் மிக தீர்க்கமான சரியான தமிழ் தேசியத்தை பேசி வந்தவராக தான் இருந்தார். அவர் வந்து அவருடைய முன்மொழிவுகள் எல்லாமே நேரத்தில் வந்து இருக்கலாம், எப்பவுமே எல்லாமே குறையற்றதாக இருக்காது. ஆனால் சுட்டி காட்டத்தக்க அளவுக்கு பெரும் பிழைகள் எதுவும் இல்லை அவர் சொன்னது. தமிழர் என்று வரையறையில் கூட அவர் வந்து முரண்பட்டு போனது மிக சரியாக ஓரளவுக்கு மற்றவர்கள் ஒப்பிட்டு பார்க்கிற போது நல்ல தமிழ் தேசியவாதியாகத்தான் இருந்தவர். இப்போ ஐயா மணியரசன் ஆன பின்னால் தான் ஒரு போக்கில் கொஞ்சம் மாற்றங்கள் வந்தது. செவிவழி செய்திகள் தான் இயக்கத்தை பற்றி தெரியுமே தவிர நேரடியாய் எந்த இயக்கத்தோடையும் அவருக்கு தெரியாது. அங்கு போயிட்டு வந்த பெரிய ஆற்றல் சொல்லுவாங்க, திடீர்னு ஒருத்தன் உடல் இருந்து அப்படியே மூளையிலிருந்து எல்லாம் வாங்கிட்டு மாதிரி ஜி பூம்பா படத்துல காட்டுற மாதிரி விட்டலாச்சாரியா படம் மாதிரி தலைவரை பார்த்த உடனே எல்லாமே இவருக்கு வந்துருச்சுங்கிற மாதிரி இங்கே ஒரு விட்டலாச்சாரியா படத்தை தான் காட்டி கொண்டிருக்கிறார். அது எப்போ குழந்தைகளுக்கு விட்டலாச்சாரியா படம் பார்த்தா கைதட்டி ரசிப்பார்கள். அது மாதிரி பல குழந்தைகள் அவருக்கு மனதளவில் குழந்தைகளாக இருப்பவர்கள் கைதட்டி ரசிச்சிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அவரால் வந்து இழப்பு இதெல்லாம் நடக்கல. இப்போது பலர் குற்றம் சாட்டுகிறார்கள். ஒரு அளவுக்கு மீறி நாசமாகி போனதை பார்த்து விட்ட பலர் நீங்கள் தான் வளர்த்துட்டோன்னு ஒவ்வொரு அது புலம்பெயர் நாடு இருக்கவங்களாம் திட்டி தீர்க்கிறார்கள். இந்த கொளத்தூர் மணி என்ன பண்ணதான் கொண்டு வந்து விட்டார் அவரை என்று பேசி கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ் தேசியத்தை பற்றி தேசிய தலைவரோட பார்வை என்ன? இன்று இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களோட தமிழ் தேசிய பார்வை என்னங்க ஐயா?
இங்கே தமிழ் தேசியம் பேசியவர்கள் தமிழ் தேசியம் பேசுவதாகவே, அதாவது நீங்கள் எண்ணிக்கொண்டு கேள்வி கேட்கிறவர் தமிழ் தேசியம் பேசுறது தமிழ் தேசியம் அல்ல. அதான் முதல்ல சொல்லணும். தமிழ் தேசியம்னா அந்த பிரபாகரன் தம்பின்னு வேற சொல்லிக்குவாங்க. அதற்கான பல தகுதிகள் உண்டு. சொல்லிக் கொள்வதற்கு கூட தகுதிகள் வேண்டும். கூட இருப்பது, நடப்பதற்கு, இணைந்து பணியாற்றுவதற்கல்ல, அவருடைய பிள்ளை என்று சொல்லிக் கொள்வதற்கு நிறைய தகுதி வேண்டும். அந்த தகுதிகளில் ஏதாவது இருக்குமானா தேடி பார்க்குற மாதிரி தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஒன்று, ஒழுக்கமான நடைமுறைகள். வெறும் இளை எங்களுடைய எங்க நான் சொன்னேன், இங்கே பயிற்சி எடுக்கிற போது மூன்று ஆண்டுகள் இருந்தார்கள். ஏறத்தாழ ரெண்டாயிரம் பேருக்கு மேல் வந்து சென்றிருக்க, இடையில சிறப்பு பயிற்சி வந்தவர்கள்லாம் உண்டு. யார் ஒருவர் மீதும் அவருடைய நடத்தை குறைபாடு பற்றி, அவருடைய கடுமையாக நடந்து கொண்டார்கள், கேவலமாக நடந்து கொண்டார்கள் என்ற எந்த குற்றச்சாட்டையும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. முதல்ல ஒன்று. இரண்டாவது, அந்த கட்டுப்பாடு என்பது தொடக்கத்தில் வந்தவர்கள்லாம் வெளிநாட்டிலிருந்து தான் வந்தாங்க. முதல் பயிற்சி வகுப்பு வந்தவர்கள் பாதி பேருக்கு மேல் வெளிநாட்டில் பணியாற்றி கொண்டிருந்து அதை விட்டுவிட்டு இயக்கத்திற்கு பயிற்சிக்கு வந்தவர்கள் தான். மூன்றாம் முகாம் என்று சொல்லுகிற அந்த பயிற்சி பாசறைக்கு வந்தவர்கள்லாம் அப்படிப்பட்ட ஆட்கள் தான். சிலருக்கு புகைப்பிடிக்கிற பழக்கம் உண்டு. அப்போது கூட அதற்கு சில கட்டுப்பாடுகளை விதித்திருந்தார்கள். குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அனுமதிக்கப்படும், அதுவும் ஒரு நாளைக்கு இத்தனை தான், மற்ற உறுப்பினருக்கு முன்னால் புகைக்கு பிடிக்கக்கூடாது என்று சொல்லி இப்படியெல்லாம் புகைக்கிறது வேண்டான்னு அவர்களெல்லாம் சொன்ன காலத்துக்கு முன்னாலே கைவிட்டு விட்டார்கள். அதுதான் அதிகமாக அவர்களுக்கு கொடுத்த அனுமதி என்பது கூட அவ்வளவுதான். ஆனால் இன்னொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் செய்யப்பட்ட ஒப்பந்தம், ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தம், அதுக்கு வந்து பதிமூணாவது திருத்தம், இதெல்லாம் என்ன சொன்னதுன்னா, வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைக்கப்படும், அதில் தலைவர் பிரபாகரனுக்கு முதலமைச்சர் பதவி வழங்குவது என்றெல்லாம் கூட ஒரு முடிவு சொல்லப்பட்ட போது அந்த பதவியை புறங்கையால் தலை தள்ளியவர். நாங்கள் வந்து முதலமைச்சர் பதவிக்கெல்லாம் இல்லை, எங்கள் நாட்டின் விடுதலைக்கு, எங்கள் மக்களின் விடுதலைக்கு, எங்கள் தேசிய இனத்திற்கு தங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிற முழு உரிமை பெற்ற இனமாக நாங்கள் ஒரு இறையாண்மை உள்ள அரசாக வாழ்வதற்கு என்றுதான் போராடினே தவிர முதலமைச்சர் கனவெல்லாம் அவர்களுக்கு இல்லை. வந்தபோதும் புறந்தள்ளியவர்கள் அவர்கள். அப்போ இப்போ நீங்கள் ஒப்பிட்டாலே தெரிந்துவிடும், இது பேசுவது தமிழ் தேசியம் அல்ல, தமிழ் தேசியம் போன்ற ஒன்று என்று வேணால் சொல்லிக் கொள்ளலாம். அவருடைய தமிழ் தேசியம் என்பது ஒரு பண்புமிக்க கட்டுப்பாடு மிக்க இயக்கத்தால் வென்றெடுக்கப்படுகிற அனைத்து மக்களுக்கும் சம உரிமை தருகிற ஒரு சோசலிச தமிழீழமாகத்தான் அது இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். அந்த எந்த அடையாளமும் இல்லாமல் இங்கு தமிழ் தேசியம் என்று சிலர் இப்போது பேசி கொண்டிருக்கிறார்கள். அது தமிழ் தேசியம் ஆகாது.
சீமானை வளர்த்து விட்டதால் நீங்கள் அடைந்த பயன் என்ன? அதனால் ஏற்பட்ட துன்பங்கள் என்ன ஐயா?
இல்லை, அதுக்கு நான் பணம் செலவு செய்தெல்லாம் சொல்ல முடியாது. அது வந்து நண்பர்கள் யாரும் வந்தாலும் விருந்து கொடுக்கறது பழக்கம், அப்படி இயல்பான பழக்கம் தான் அது. அந்த அடிப்படையில் வந்து வீட்டுக்கு வந்திருக்கலாம், தங்கியிருந்தார். அது வந்து மகிழ்ச்சியான தருணங்கள் தான். அது கணக்கில் இல்லை, செலவு கணக்கு இல்லை. நாம் அவரை ஊக்குவித்தோம், அவருடைய உரையாற்றுகிற தன்மையை கண்டு. அது மக்களிடம் வந்து நம்முடைய புதிய, ஏன்னா மக்களே அதிர்ச்சி அடையத்தக்க கருத்துக்கள் தான் பெரியார் பேசியிருப்பார். எனவே அதை எடுத்து மக்களிடம் வந்து விளக்குவதற்கு, அவர்கள் ஈர்க்கிற வகையில் விளக்குவதற்கு ஒரு ஆள் கிடைக்கின்ற மகிழ்ச்சி தான் நம்ம அவரை பண்ணோம். அதனால தான் இவர்களுக்கு வந்து அப்போது புலிகளை பற்றியெல்லாம் இவருக்கு எதுவும் தெரியாது. அப்போ வந்து நாம் பழக தொடங்கிய காலத்திலேயே புலிகள் இயக்கம் வந்து சென்று விட்டார்கள். இங்கே இல்லை, புலிகள் இயக்கம் யாரும் இல்லை. அவரோடு தொடர்பு எடுக்கிற போது அதற்கு முன்னால் வேணா இருந்திருக்கலாம், அப்போது கூட இங்கே இயக்கம் இல்லை. ஏறக்குறைய தொண்ணூறாம் ஆண்டு எண்பத்தி ஏழு ஜனவரியில் தலைவர் இங்கிருந்து போயிட்டார். தொண்ணூறாம் ஆண்டில் அரசியல் பிரிவு பணியாற்றிய அமையர் கடைசியாக போனவர் அவராக தான் இருக்க முடியும். பேபி, பின்னால் தமிழ்குமரன் என்று அழைக்கப்பட்ட பேபி சுப்பிரமணியம் இங்கிருந்து போனார். அதற்கப்புறம் அங்கங்கே பொருள்களை இங்கே கொள்வனவு செய்வதற்கு வந்தவர்களை தவிர இயக்கமாக இல்லை. எனவே எங்களோடு தொடர்பு ஆனபோது அவருக்கு வந்து க செவிவழி செய்திகள் தான் இயக்கத்தை பற்றி தெரியுமே தவிர நேரடியாய் எந்த இயக்கத்தோழரையும் அவருக்கு தெரியாது. அங்கு போயிட்டு வந்த பெரிய ஆற்றல் சொல்லுவாங்க, திடீர்னு ஒருத்தன் உடல் இருந்து அப்படியே மூளையிலிருந்து எல்லாம் வாங்கிக்கிற மாதிரி ஜி படத்தெல்லாம் காட்டுற மாதிரி விட்டலாச்சாரியா படம் மாதிரி தலைவரை பார்த்த உடனே எல்லாமே இவருக்கு வந்துருச்சுங்கிற மாதிரி இங்கே ஒரு விட்டலாச்சாரியா படத்தை தான் காட்டி கொண்டிருக்கிறார். அது எப்போ குழந்தைகளுக்கு விட்டலாச்சாரியா படம் பார்த்தா கைதட்டி ரசிப்பார்கள். அது மாதிரி பல குழந்தைகள் அவருக்கு மனதளவில் குழந்தைகளாக இருப்பவர்கள் கைதட்டி ரசிச்சிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அவரால் வந்து இழப்பு இதெல்லாம் நடக்கலை. இப்போது பலர் குற்றஞ்சாட்டுகிறார்கள், ஒரு அளவுக்கு மீறி நாசமாகி போனதை பார்த்து விட்ட பலர் நீங்கள் தான் வளர்த்துட்டோன்னு ஒவ்வொரு அது புலம்பெயர் நாடு இருக்கவங்களாம் திட்டி தீர்க்கிறார்கள். இந்த கொளத்தூர் மணி என்ன பண்ணதான் கொண்டு வந்து விட்டார் அவரை என்று பேசி கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு துன்பம் தான், அது பட வேண்டிய துன்பம் தான். ஏன்னா ஒரு திரைத்துறையில் அவர் நடித்ததெல்லாம் எப்படி இருந்ததோ தெரியாது, எங்களிடம் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார்.
பெ மணியரசன் அவர் பேசுகிற தமிழ் தேசியம் பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, தோழர் மணியரசன் வந்து தோழர் மணியரசனாக இருந்த வரைக்கும் மிக தீர்க்கமான சரியான தமிழ் தேசியத்தை பேசி வந்தவராக தான் இருந்தார். அவர் வந்து அவருடைய முன்மொழிவுகள் எல்லாமே நேரத்தில் வந்து இருக்கலாம், எப்பவுமே எல்லாமே குறையற்றதாக இருக்காது. ஆனால் சுட்டி காட்டத்தக்க அளவுக்கு பெரும் பிழைகள் எதுவும் இல்லை அவர் பண்ணதில். தமிழர் என்று வரையறையில் கூட அவர் வந்து முரண்பட்டு போனதில்லை. மிக சரியாக ஓரளவுக்கு மற்றவர்கள் ஒப்பிட்டு பார்க்கிற போது ஒரு நல்ல தமிழ் தேசியவாதியாகத்தான் இருந்தவர். இப்போ ஐயா மணியரசன் ஆன பின்னால் தான் ஒரு போக்கில் கொஞ்சம் மாற்றங்கள் வந்திருக்கிறது. அவர் வந்து இதெல்லாம் பேராசான், தமிழ் தேசிய பேராசனாக மாறி இருக்கிறார். இப்போ அது கொஞ்சம் மாறி இருக்குது, கொஞ்சம் வாடை அடிக்கிறது. என்னன்னா இவங்க தமிழ் தேசியம் என்பது நம்மை கட்டுப்படுத்தி உரிமையற்றவர்களாக வைத்திருக்கிற இந்திய தேசியம் என்கிற கட்டமைப்பு மீது வருகிற கோபத்தை விட அதுதான் பகை முரண். நமக்கு நட்பு முரணாக இருக்கிற அண்டை நாட்டு தேசிய இனங்கள் மீது வெறுப்பை வந்து விதைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு இவருடைய பல சொற்கள், சொற் பயன்பாடுகள் கூட அதற்கு துணையாக இருக்கிறது, அல்லது இவருடைய அமைதியும் அதற்கு துணையாக இருக்கிறது. இப்போ அதுதான் இவர்கிட்ட கண்ட மாற்றத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எல்லோரும் படிநிலையில் உயர்ந்து கொண்டு போவார்கள், ஒரு படிநிலையில் கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கார் என்று தான் நான் பார்க்கிறேன்.
திராவிட கழகம் திமுகவுக்கு ஆதரவா எதிர்ப்பா?
நாங்கள் எங்களுடைய கொள்கையை நிறைவேற்றுகிற போது ஆதரவாகவும், எங்கள் கொள்கையிலிருந்து பிறழ்ந்து போகிற போது எதிராகவும் இருக்கிறோம். அதனால் ஒரே நிலைப்பாடு எடுப்பதில்லை.
அந்த புஷ் சொன்னார், எங்களோட இந்த பக்கம் இல்லைன்னா அந்த பக்கம் என்று. அப்படியெல்லாம் இல்லை. அவர் நல்லதை செய்கிற போது நம்ம பாராட்டுகிறோம். அதை செய்ய மறுக்கிற போதோ அல்லது வந்து அதில் வந்து குழப்ப குழப்படியாக செய்கிற போதோ நம்ம அதை விமர்சனங்களை வைக்கிறோம். எடுத்துக்காட்டு, முருகன் விழா என்று ஒன்று நடத்தினார்கள். எதற்காக நடத்தினார்களே தெரியாது நமக்கு. கொஞ்சம் பேர் வந்து தமிழ் கடவுள், தமிழ் முருகன் என்று சொல்லி கொண்டார்கள். தமிழுடைய பெரிய வீரன் தான் முருகனாக இப்போது போற்றப்படுகிறான் என்ற பொருளோடு நடக்கும் என்று நாங்கள் நினைத்தோம். புராணங்கள் சொல்லுகிற அந்த கடவுளர்களெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இவங்க வந்து உண்மையான முருகனை ஒரு வீரனாக, இவர் சொல்லுவார பன்மொழி அடுக்கத்து பகல்காட்டின் பன்மொழி அடக்கத்தில் இருந்த மாவீரன் என்று அறிவுமதி அவர்கள் சொன்னதைப் போல அப்படிப்பட்ட ஒரு முருகனை தமிழ் சமுதாயத்துக்கு அடையாளம் காட்டுவதற்கான மாநாடாக கருதினோம். ஆனால் வழக்கம் போல எல்லா புராணங்களும் பேசப்பட்டன, கந்தர் சஷ்டி பாடல்கள் பாடப்பட்டன, எல்லா மூடநம்பிக்கைகளும் இருந்தன. எனவே அதில் வந்து எங்களுக்கு மாறுபாடாக தெரியாத பெரும் விமர்சனங்கள் வைத்தோம். நீங்கள் அதில் என்ன மாற்றத்தை, புதிய மாற்றம் என்ன செய்தீர்கள்? கல்லூரி மாணவிகளை கொண்டு கந்தர் சஷ்டி பாட வைக்கிறோம் என்கிறார்கள். ஏன்னா உங்கள் அறநிலைத்துறை பணத்தில் வந்து கட்டப்பட்ட கல்லூரியில் சம்பளம் கொடுக்கப்பட்ட கல்லூரியில் படித்ததுக்காக கந்தர் சஷ்டி கவசம் பாடணுமா? என்ன பொருள்? ஆனால் அப்படி செய்கிற போது அதை கண்டிக்கிறோம், அதை நாங்கள் விமர்சனம் செய்கிறோம். மற்ற நேரத்தில் அவர் செயல் திட்டங்களை நாங்கள் மகிழ்ச்சியோடு, ஏன்னா அவருடைய இப்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுக்கிற முயற்சிகளும் அந்த திட்டங்களும் பிரமிப்பாக இருக்கின்றன. ஒருவேளை பதவி இல்லாமல் இருந்த பத்தாண்டு காலமும் அதை வந்து மாறி என்ன மாற்றங்களை செய்யலாம் என்று கருதி வைத்திருந்து வைத்திருந்து ஒவ்வொன்றாக செயல்படுத்துவார் என்று எண்ணத்தக்க அளவுக்கு மிக சிறப்பான திட்டங்களை அவர் முன்மொழிகிறார். அதுவும் முக்கியமாக அடித்தட்டு மக்கள், பெண்களுடைய கல்வியில், உயர்கல்வியில், வெளிநாடு செல்லத்தக்க கல்வியில், கல்வி பெற்ற பின் பணிகளுக்கு செல்வதற்கான சிறப்பு பயிற்சி அளிப்பதில் அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்காக பார்க்கிறோம். நாங்கள் வந்து ஒருவேளை சில விழுக்காடுகள் மட்டும்தான் குறைகளை காண்கிறோம். தொண்ணூத்தைந்து விழுக்காட்டுக்கு மேலாக நிறைவான ஒரு ஆட்சியாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம்.
இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசு தமிழ்நாட்டுக்கு நன்மையா தீமையா, உங்களுடைய பார்வை?
தமிழ்நாட்டுக்கு நன்மைகள் தான் விளைந்திருக்கின்றன. ஏன்னா இப்போது ஒன்றிய அரசு கொடுக்கிற நெருக்கடி, தங்களுடைய சொல்லை கேளாதவர் என்ப கேளாத மாநிலம் என்பதாலே அரசின் மீது உள்ள கோபத்திற்காக தமிழ்நாட்டு மக்களையே ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையே பழி வாங்குவது போன்ற நடவடிக்கைகள் வந்து இந்த மீறியும் அதனால் ஏற்படுகிற பொருளாதார தட்டுப்பாட்டை தாண்டியும் அவர்கள் சாதித்து கொண்டிருக்கிற சாதனை மிக எளிதாக நாம் பார்த்து விட முடியாது. மிக சிறந்த சாதனை செய்கிற ஆட்சியாகத்தான் பார்க்கிறோம்.
மிக்க நன்றிங்க ஐயா. உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவிட்டு எங்களுக்கு பல தகவல்களை கொடுத்திருக்கீங்க. ரொம்ப சிறப்புங்கய்யா, ரொம்ப நன்றி.
நன்றி, உங்களுக்கு எனக்கு நன்றி. அதுவும் குறிப்பாக நம்முடைய தோழர் இயக்குனர் கணேசன் அவர்கள் நடத்துகிற கர்நாடக தமிழ் தொலைக்காட்சி என்பது தமிழ் தொலைக்காட்சியில் நடத்துவர் தமிழராக இருக்க வேண்டும் என்பது மட்டுமில்லை, தமிழ் உணர்வுள்ளவராக, தமிழர்கள் மீது அக்கறை உள்ளவராக, தமிழ் இனத்தின் விடுதலை அக்கறை உள்ளவராக இருக்கிற ஒருவர் நடத்துகிற இந்த தொலைக்காட்சி என்றது கூடுதல் மகிழ்ச்சியோடு உங்களுக்கு நான் வணக்கம் சொல்லிக் கொள்கிறேன்.
நன்றிங்க ஐயா.